Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கின்றேன் என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாயா? ஆம் குழந்தையே, நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி நேர தவறி வாழ்க்கையை நடத்துவது அழிவை தரும். நேர்மையாக வாழும் வாழ்வுக்கு நிச்சயம் ஒரு நாள் பரிசு உண்டு. அந்த பரிசானது உன்னையும் உன் வாழ்க்கை தரத்தையும் உயர்ந்த இடத்திற்கு இட்டுச் செல்லும். எனவே நேர்மையாக வாழ்வதை ஒரு பொழுதும் கைவிடாதே. உன்னுள் இருக்கும் கவலைகளை யாரோ எவர் என்று தெரியாமல் எல்லோரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்பொழுதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களை கண்டு மகிழ்கிறார்கள். உன்னை எப்படியெல்லாம் குழம்பச் செய்யலாம், எப்படியெல்லாம் உன் கஷ்டங்களை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். உன் மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொள். அதே சமயம் உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர்கள் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகப்படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரமும் சூழ்நிலையும் நிச்சயம் வரும். எல்லோரும் ஏமாற்றுகிறார்கள், எல்லோரும் போலியாக நடிக்கிறார்கள் என்று விரக்தி அடையாதே. யாரையும் இகழ்ந்து பேசாதே, எவரையும் துச்சமாக கருதாதே. உன்னை துரோகம் இழைத்தவர்களுக்கும் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கும் அதற்கு உண்டான தீர்வனை அவர்களே போய் சேரும். நீ அதை பற்றி யோசித்துக் கொண்டே இருக்காதே. நீ இதுவரை வாழ்ந்ததைப் போல் நேர்மையாகவும் உண்மையாகவும் யாருக்கும் தீங்கு இழைக்காமல் வாழும் இந்த வாழ்க்கையை குறிக்கோளாக கொண்டு திடமுடன் செயல்படு. கெட்டவர்கள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே தான் இருப்பார்கள். அதாவது கெட்டவர்கள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருக்க மாட்டார்கள். நல்லவர்கள் எப்பொழுதும் தாழ்ந்து போக மாட்டார்கள். எனவே உன் நற்குணங்களை ஒரு பொழுதும் கைவிடாதே. நேர்மையான வாழ்விற்கு என்றும் சிறப்புண்டு. மற்றவர்களின் சொல் கேட்டு உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. முடியும் என்று நினை, எல்லாமே முடியும். இதோ உன் சாயப்பாவும் உன் நேர்மையான வாழ்விற்கு பரிசை தரப்போகிறேன்.
நீ இழந்த ஒன்றையும் உன் கைகளில் இல்லாத ஒன்றையும் இனி நீ பெறப்போகிறாய். நீண்ட காலமாக உன் மனம் ஏங்கி தவிக்கும் ஒன்றை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். இனி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகவே கழியும். உனக்கான ஒன்றை நான் உன் கையில் சேர்க்க உன் சாயப்பா உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். யாருக்கும் கெடுதல் செய்யாமல் நேர்மையாக நீ வாழ்ந்த வாழ்விற்கு பரிசாக நான் கொடுக்கும் இந்த வாழ்வை பெற்றுக்கொள். நல்லது நினைப்பதை மட்டுமே உன் வேலை. உனக்கு நல்லதை மட்டுமே செய்வது என் வேலை. சாயப்பா இருக்க பயமேன். ஓம் சாய்ராம். நன்றி.